வணக்கம். நான் அகில இந்திய ஃபார்வர்ட் பிளாக் கட்சியினுடைய தேசிய செயலாளர் ஸ்ரீவைகுண்டம் சுரேஷ் தேவர் பேசுகிறேன். நேற்று கரூரில் நடைபெற்ற தமிழக வெற்றி கழகத்தினுடைய தேர்தல் பரப்புரை கூட்டத்தில் கூட்ட நெரிசலில் சிக்கி உயிரிழந்தோர்களுக்கு ஆழ்ந்த இரங்கலை ஃபார்வர்ட் பிளாக் சார்பாக தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் கூட்ட நெரிசலில் சிக்கி மயக்க நிலையில் சிகிச்சை பெற்று வரும் அனைவரும் விரைவில் இயல்பு வாழ்க்கைக்கு திரும்ப இறைவனை வேண்டுகிறேன். இனி இதுபோல் கூட்ட நெரிசல்கள், உயிரிழப்புகள் நடைபெறா வண்ணம் அரசியல் கட்சி கூட்டங்கள் மற்றும் வழிபாட்டுத் தலங்களில் நடைபெறும் கூட்டங்கள் முறைப்படுத்தி முன்னேற்பாடுகள் செய்த பின்னே அரசு அனுமதி வழங்க வேண்டும். இது பாரபட்சம் இல்லாமல் அனைத்து கட்சிகளுக்கும் இந்த முறைப்படுத்தப்பட்ட பின்னே அனுமதி வழங்க வேண்டும். இழப்பீடு வழங்கிய அரசுக்கு நன்றியை தெரிவிப்பதோடு இழப்பீடு தொகையை அதிகரிக்கவும் அகில இந்திய ஃபார்வர்ட் பிளாக் வலியுறுத்துகிறது. நன்றி.